சாம்ராஜ்யத்தில் எஞ்சி இருந்த மீதியானவைகளை எல்லாம் இந்த மிருகம் பட்சி போட்டதாக சொல்லப்படுகிறது. யாரை பட்சித்து போட்டது? இயேசு கிறிஸ்துவானவர் இந்த சாம்ராஜ்யம் தொடங்கி முப்பதாவது வருடத்திலே அவர் பிறக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவானவரை சிலுவையில் அறைந்து கொன்றது ரோம படை வீரர்கள். அதாவது யூதர்கள் கையளித்து ரோமர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்கிறார்கள். முதலில் இயேசு கிறிஸ்துவை இது காலால் மிதிக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இயேசுவுடைய சீசர்கள் இந்த ரோம சாம்ராஜ்யத்தின் மூலமாக பேதுரு, பவுல், அந்திரேயா, யாக்கோபு இப்படிப்பட்ட நான்கு சீசர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். பேதுரு ரோமில் வைத்துதானே சிலுவையில் தலைகீழாக அறையப்பட்டு மரணமடைகிறார். பவுல் அவருடைய தலையை அறுத்து மாற்றி இவரை கொலை செய்கிறார்கள். அந்திரேயாவை கிரீஸில் வைத்து எக்ஸ் வடிவ சிலுவையில் அறைந்து அவரையும் கொலை செய்கிறார்கள். யாக்கோபை அகிரிப்பா என்கிற ரோம சாம்ராஜ்யத்து ஆளுநரானவன் கொலை செய்கிறான். இப்படியாக சீசர்களில்